பிஸ்மில்லா, ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். பாசமானவர்களே, சென்ற செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி சவுதி அரேபியாவில் நடைபெற்ற ஒரு மரண தண்டனை உலகம் முழுவதும் பெரும் பேச்சு பொருளாக மாறியிருக்கிறது. முஹம்மது பின் முர்சல் என்று சொல்லக்கூடிய ஒரு இருபத்தி ரெண்டு வயது வாலிபர் ஒரு மூன்று மாதத்திற்கு முன்பாக கைது செய்யப்படுகிறார். இவர் கைது செய்யப்படுவதற்கான காரணம் அப்துல்லா பின் முஹ்சின் அல் யமானி என்று சொல்லக்கூடிய தன் வயதை ஒத்த ஒரு வாலிபரை இவர் கொலை செய்து விட்டார் என்ற ரீதியில் கொலை குற்றத்தில் முஹம்மது பின் முர்சல் கைது செய்யப்படுகிறார். வழக்கு சவுதி அரேபியாவினுடைய நீதிமன்றத்தில் நடக்குகிறது. ஒரு கட்டத்தில் அந்த நீதிமன்றம், சவுதியினுடைய சட்டம் என்னவென்று சொன்னால், அநியாயமாக ஒருவர் இனி ஒருவரை கொலை செய்தால் கொலை செய்தவருக்கு மரண தண்டனை தான் தீர்ப்பாக எழுதப்படும். அந்த அடிப்படையில் முஹம்மது பின் முர்சல் அவர்களுக்கு சவுதியினுடைய நீதிமன்றம் மரண தண்டனை என்பதாக தீர்ப்பு எழுதுகிறது. முஹம்மது பின் முர்சலினுடைய குடும்பத்துக்காரர்கள் மேல்முறையீடு செய்கிறார்கள், வழக்கை நடத்துகிறார்கள். மேல்முறையீட்டிலும் உறுதி செய்யப்படுகிறது முஹம்மது பின் முர்சலுக்கு மரண தண்டனை என்பதாக. இப்போ சவுதியினுடைய நீதிமன்றம் செப்டம்பர் இருபதாம் தேதி முஹம்மது பின் முர்சல் அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்க வேண்டும் என்பதாக சட்டத்தை, தீர்ப்பை எழுதி முடித்துவிட்டது. இப்பொழுது முஹம்மது பின் முர்சல் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பு, கடைசி ஒரு வாய்ப்பு என்னவென்றால், பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்காரர்கள் மன்னித்து விடுவார்களேயானால், அல்லது பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்காரர்கள் பாதிப்பை ஏற்படுத்தியவரிடத்திலிருந்து தண்டக்காசை வாங்கி கொண்டு அவரை மன்னித்து விடலாம். ஒன்று பொதுவாகவே மன்னிக்கலாம், மற்றொன்று பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்காரர்கள் பாதிப்பை ஏற்படுத்தியவரிடத்திலிருந்து தண்டக்காசுகளை பெற்றுக்கொண்டு அவரை விட்டுவிடலாம். முஹம்மது பின் முர்சலினுடைய குடும்பத்துக்காரர்கள் இப்பொழுது, முஹம்மது பின் முர்சல் ஒரு சின்ன வாலிபர் அல்லவா, இருபத்தி ரெண்டு வயது வாலிபர், அப்துல்லா பின் முஹ்சின் அல் யமானியினுடைய குடும்பத்தை சந்திக்கிறார்கள். சந்திக்கும் பொழுதே இதையெல்லாம் வீடியோவாக நாங்கள் இந்த உரையிலேயே பதிவு செய்கிறோம். கோடிகளை கொண்டு செல்கிறார்கள், சவுதி ரியால். இதை பெற்றுக்கொண்டு எங்கள் மகனை நீங்கள் மன்னித்துக் கொள்ளுங்கள் என்பதாக கோடிகளை கொண்டு செல்கிறார்கள். தங்க நகைகளை கொண்டு செல்கிறார்கள், நிலப்பத்திரங்களை கொண்டு செல்கிறார்கள். இதை பெற்றுக்கொண்டு மன்னிப்பு குடைத்து விட்டால் ஒரு இருபத்தி ரெண்டு வயது வாலிபன் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் என்ற குடும்ப உறவுகள் ஒரு பெரும் நம்பிக்கையோடு அப்துல்லா பின் முஹ்சின் அல் யமானியினுடைய குடும்பத்தை சந்தித்து தண்டக்காசாக இதை பெற்றுக்கொண்டு எங்கள் மகனை விடுதலை செய்யுங்கள், நீங்கள் தான் இப்பொழுது உங்களினுடைய முடிவுதான் எங்கள் மகனினுடைய வாழ்வு இருக்கிறது என்ற ரீதியில் அவர்களிடத்திலே போய் கொடுக்கிறார்கள்.
ஆனால் அப்துல்லா பின் முஹ்சினினுடைய குடும்பத்துக்காரர்களோ உறுதியாக இருக்கிறார்கள், இது எதுவுமே எங்களுக்கு வேண்டாம், எங்கள் மகன் கொலை செய்யப்பட்டு விட்டார், அவருக்கான நீதி வேண்டும் என்பதில் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். நாட்கள் நெருங்க நெருங்க பதற்றம் அதிகமாகிறது. முஹம்மது பின் முர்சிலினுடைய குடும்பத்துக்காரர்கள் பாதிக்கப்பட்ட அப்துல்லா பின் முஹ்சினினுடைய குடும்பத்தை சந்தித்து மன்னிப்பு கோருகிறார்கள். அரபுகளினுடைய வழக்கம் மண்ணிலே அமர்ந்து கொண்டு தலையை மண் தலையில் மண்ணை அள்ளி போட்டு மன்னிப்பு கேட்பது. அதுபோன்று அந்த குடும்பம் கோத்திரமே மன்னிப்பு கேட்கிறது நடு ரோட்டில். ஆனாலும் அவர்கள் விடாப்பிடியாக உறுதியாக இருக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் கண்ணீர் விட்டு கதறுகிறார்கள். இளவரசர் வந்து பேசுகிறார் பாதிக்கப்பட்ட குடும்பத்தாரோடு. அரசு அதிகாரிகள், உயர்தரத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் வந்து பேசுகிறார்கள் பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்காரர்களிடத்தில். கொஞ்சம் நீங்கள் மன்னித்து விட்டால் ஒரு வாலிபன் வாழ்வதற்கு வாய்ப்பு, சந்தர்ப்பம் கிடைக்கும் அல்லவா? உங்கள் மகனை நீங்கள் இழந்து விட்டீர்கள், நீங்கள் எதை கேட்டாலும் நாங்கள் தருகிறோம். அல்லது நீங்கள் மன்னித்து விட்டால் ஒரு மகன் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் அல்லவா என்று நாட்டினுடைய அதிகாரிகளிலிருந்து, நாட்டினுடைய ஆட்சியாளர்களிலிருந்து, குடும்பத்துக்காரர்கள், பொதுமக்கள் என்பதாக எல்லோரும் அவர்களிடத்திலே மன்னிப்பு கேட்கிறார்கள். அப்துல்லா பின் முஹ்சினினுடைய குடும்பத்தாரிடத்தில் அவர்கள் விடாப்பிடியாக சொல்கிறார்கள், எங்கள் மகன் மரணித்து விட்டான், இவர்தான் கொலை செய்திருக்கிறார், குற்றம் உறுதியாகிவிட்டது, ஆதலால் எங்கள் மகனுக்கான நீதி வேண்டும், அதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம், நாங்கள் மன்னிப்பதாகவும் இல்லை, எந்த தண்டக்காசையும் பெறுவதாகவும் இல்லை என்பதாக உறுதியாக அந்த தங்களினுடைய முடிவில் உறுதியாக இருக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் செப்டம்பர் இருபது முஹம்மது பின் முர்சில் அவர்களுக்கு நிறைவேற்ற வேண்டிய மரண தண்டனை நிறைவேற்ற வேண்டிய நாள் நெருங்கிவிட்டது. முஹம்மது பின் முர்சிலிடத்தில் கேட்கப்படுகிறது, உங்களுக்கான கடைசி ஆசை என்ன என்பதாக அதிகாரிகள், சிறை அதிகாரிகள் கேட்ட பொழுது முஹம்மது பின் முர்சில் இருபத்தி ரெண்டு வயது வாலிபர் சொன்ன ஒரு வார்த்தை, என் என்னை பெற்றெடுத்த என் தாயை நான் பார்க்க வேண்டும். இப்பொழுது அந்த வீடியோவை பாருங்கள். மகனும் தாயும் மகன் மரணிப்பதற்கு இருபது நிமிடத்திற்கு முன்பாக நடந்த ஒரு நிகழ்வுதான் இந்த வீடியோ.
तो ये रहा भी तुम्हारा
மகனும் தாயும் கெட்டி அணைத்து பாசத்தை பொழிகிறார்கள். தாய் கதறுகிறாள், பெத்தெடுத்த மகனை, வயிற்றில் சுமந்த மகனை இதோ மரணத்திற்கான மரண குழிக்கு அனுப்பப் போகிறோம் என்ற அந்த நேரம் என்பது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை, மிகப்பெரிய ஒரு விவாதத்தை இந்த நிகழ்வு ஏற்படுத்தியது.
तो ये रहा भी तुम्हारा।
ஒரு பெரிய பாச போராட்டம் அல்லவா?
கெட்டி அணைத்து பாசத்தை பொழிகிறார்கள். வேற வழியே இல்லை. பாதிக்கப்பட்ட குடும்பம் உறுதியாக இருக்கிறது முஹம்மது பின் முர்சில் அவர்களுக்கு மரண தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதில்.
तो ये रहा भाई तुम्हारा।
இதுதான் இஸ்லாமிய சட்டம். பாதிக்கப்பட்டவனினுடைய கரத்தை தான் இஸ்லாம் வலுப்படுத்தும். பாதிக்கப்பட்டவன் எந்த முடிவு வேண்டுமானாலும் எடுக்கலாம். மன்னிப்பதற்கும் தண்டிப்பதற்குமான உரிமை பாதிக்கப்பட்டவனுக்கு உண்டு. ஆனால் ஒவ்வொருவரும் அந்தந்த பாதிப்பை உணரும் பொழுதுதான் அந்த இடத்தில் வைத்து நாம் பார்க்க வேண்டும். செப்டம்பர் இருபது மரண தண்டனைக்கான நேரம் வருகிறது. சிறை அதிகாரிகள் அவரை வெளியே அழைத்து வருகிறார்கள். கடைசியாக ஒட்டுமொத்த நாடும் பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தாரிடத்தில் மண்டியிட்டு கேட்கிறது. சுற்றி நிற்பவர்களெல்லாம் மன்னிப்பு கேட்கிறார்கள் பாதிக்கப்பட்ட குடும்பத்தாரிடத்தில். குடும்பம் கண்ணீரோடி தலையில் மண்ணை அள்ளி போட்டு மண்ணிலே புரண்டு மன்னிப்பு கேட்கிறார்கள். அப்படியேனும் இரக்கம் வராதா? ஆடைகளையெல்லாம் கலட்டி எறிந்துவிட்டு எங்களை மன்னித்துக் கொள்ளுங்கள், எங்கள் மகனை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று தந்தை கதறுகிறார். ஆனாலும் பாதிக்கப்பட்ட அப்துல்லா பின் முஹ்சினினுடைய குடும்பம் மிக உறுதியாக இருந்து விட்டார்கள். எங்களுக்கான நீதி வேண்டும், மன்னிப்பதற்கும் நாங்கள் தயாராக இல்லை, தண்டக்காசை பெறுவதற்கும் நாங்கள் தயாராக இல்லை என்று அவர்களினுடைய கொள்கையில் அவர்கள் உறுதியாக இருந்ததற்கு இணங்க வேற வழி இல்லாமல் செப்டம்பர் இருபதில் அப் முஹம்மது பின் முர்சில் என்று சொல்லக்கூடிய இருபத்தி ரெண்டு வயது வாலிபர் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டு அவருக்கான ஜனாசா இறுதி சடங்குகள் நிறைவேற்றப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டு முடித்துவிட்டது. இந்த காட்சிகள் எல்லாம் இப்பொழுது சோசியல் மீடியாக்களில் பொதுத்தளங்களில் வெளிவர ஆரம்பித்தவுடன் ஒட்டுமொத்த உலகமும் பார்த்து கண்கலங்கக்கூடிய அளவுக்கான ஒரு நிகழ்வு தான் இந்த நிகழ்வுகள். இந்த மரண தண்டனை நமக்கு தரக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்தி என்னவென்றால், இஸ்லாம் பாதிக்கப்பட்டவனுக்குத்தான் முழு உரிமையை கொடுத்திருக்கிறது. ஒரு நாட்டினுடைய அரசாங்கமோ அல்லது நாட்டினுடைய செல்வங்களோ நாட்டினுடைய அதிகார வர்க்கமோ ஒருபொழுது முடிவெடுக்க முடியாது. பாதிக்கப்பட்டவர்தான் முடிவெடுக்க வேண்டும் என்பதற்கு சமகாலத்தில் இந்த ஒரு செய்தி ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இரண்டாவதாக, மரணிப்பதற்கு இருபது நிமிடத்திற்கு முன்பாக தாயும் மகனும் சந்தித்த அந்த பாச போராட்டம், தாயினுடைய பா மகனினுடைய அந்த பார்வையில் இருந்த அந்த ஏக்கமும், தாயினுடைய அந்த கெட்டி அணைத்த அந்த முத்தங்களும் உண்மையில் காணக்கூடிய அனைவர்களையும் கண்கலங்க வைக்குகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மரணித்த அப்துல்லா பின் முஹ்சின் அவர்களுக்கு அவர்களுக்கும் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்ட முஹம்மது பின் முர்சில் அவர்களுக்கும் அல்லாஹ் மன்னிப்பை வழங்கட்டும். உயர்ந்த சுவனத்தில் அல்லாஹ் அவர்களை ஒன்று சேர்க்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.